ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் ஜாய்ஸ் vlog. ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு நியூஸ் பார்த்தேன். அதாவது டென்த்து படிக்கிற ஒரு பையன் தன்னுடைய ரிசல்ட் அன்னைக்கு பைக் ஓட்டிகிட்டு போயிட்டு ஆக்சிடெண்ட் ஆகிட்டு இறந்துட்டாங்க. இது ஒரு நியூஸாக வந்துச்சு. நான் கேட்குறேன், எதுக்கு டென்த்து படிக்கிற பையனுக்கு வந்து பைக் கொடுக்கணும்? பைக்கு ஏன் கற்றுக் கொடுக்கணும்? ஏன் பைக் வாங்கி கொடுக்கணும்? இது வந்து பேரண்ட்ஸோட மிஸ்டேக் தான். மாதிரி ஓட்டி அவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி அவங்களோட உயிர் போகிறது மட்டும் இல்லாமல் இவங்களால் பப்ளிக்கும் டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுது. நிறைய பேருக்கு வந்து இதனால் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது. எங்கே பார்த்தாலும் இந்த சின்ன பசங்க தான் வண்டி ஓட்டிகிட்டு போகிறாங்க. அதுவும் அவங்க அவங்க தெருவில் போகிறாங்க அப்படின்னாலே அவங்க தனித்துவமாக தெரியுறாங்க. அவ்வளோ ஒரு சவுண்டு, அந்த வண்டி சவுண்டு, முறுக்கிக்கிட்டு போகிறது, வளைஞ்சு வளைஞ்சு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட இது அவங்க வந்து என்ஜாய்மெண்ட்டுன்னு நினச்சிக்கிட்டு வந்து இதில் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இது ரொம்பவும் தவறான ஒரு செயல். உங்கள் குழந்தைங்க ஆசைப்பட்டாங்க, இப்போ டென்த்து நான் முடிச்சிட்டேன், எனக்கு பைக் வாங்கி கொடுக்கணும், டுவெல்த்து நான் முடிச்சிட்டேன், பைக் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா தயவு செஞ்சு வாங்கி கொடுக்காதீங்க. அவங்க ஒரு மெச்சூரிட்டியான ஒரு ஏஜ் வரும்போது, ஒரு ஆஃப்டர் எயிட்டீன் வந்து நீங்கள் வந்து லைசன்ஸ் எடுத்து கொடுத்து ஒரு பைக் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவனுக்கு ரோட்டில் எப்படி போகணும் வரணும்னு தெரியும். ஆக்சுவலி ஒரு பைக் எதுக்கு? நம்ம வேலைக்கே நம்ம சீக்கிரமாக போயிட்டு வர்றதுக்கும் நம்மளுடைய வேலையை சுலபமாக முடிக்கிறதுக்கும் தான் பைக்கு. ஆனால் ஆனால் இப்போ இருக்கிற பசங்களுக்கு அதெல்லாம் இல்லை. ஒரு ஸ்பீட், அந்த மென்டாலிட்டியே வந்து ஸ்பீடு, ஸ்பீடாக போகணும், ஸ்பீடாக போகணும், ஸ்பீடாக போகணும். அதுக்காக வந்து பப்ளிக்கில் எவ்வளோ பேர் வந்து அதனால் டிஸ்டர்பன்ஸ் ஆகுறாங்க அப்படின்றதுலாம் அவங்களுக்கு கவலை கிடையாது. பிஃபோர் எயிட்டீன் வந்து சைக்கிள் வாங்கி கொடுங்க. அவங்க உடல் ஆரோக்கியத்துக்கும் நல்லது, எல்லாத்துக்குமே நல்லது. மற்றவங்களுக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. பேரண்ட்ஸ் உங்கள்கிட்ட தான் இந்த பொறுப்பு இருக்குது. உங்கள் பிள்ளைங்களை நீங்கள் எப்படி வளர்க்குறீங்களோ அதை பொறுத்து தான் இந்த சமுதாயத்தில் அவங்க வந்து அவங்களுடைய செயல் நல்ல விதமாக வெளிப்படும். ஸோ பசங்களுக்கு பதினெட்டு வயசுக்கு முன்னாடி பைக் வாங்கி தராதீங்க, சின்ன ரெக்வஸ்ட். ஏன்னா இப்போ அங்கங்கே இந்த குழந்தைங்க வந்து சின்ன வயசுலேயே பைக்கு கற்றுக்கிட்டு ஆக்சிடெண்ட் ஆகிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். டெய்லியுமே தெருவில் இந்த மாதிரி வண்டி ஓட்டிகிட்டு போகிற பசங்களை நான் பார்க்குறேன். ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் பேரண்ட்ஸ் கிட்ட தான் இருக்குது.